மஞ்ச மலர்களை தூவிய போது மங்கள கீதங்கள்
ஓ
மஞ்ச மலர்களை தூவிய போது மங்கள கீதங்கள் இளமை அழகோ இயற்கை வடிவோ
ஒரு இளமை அழகில் இயற்கை வடிவம்
இளமை அழகில்
இரவும் பகலாய் அறியும் பருவம் பூமாலை இங்கு நான் தான் தேன் என்றது வேண்டுமா என்றது வேண்டுமா என்றது.
ரேவதி, ஏண்டி விடிந்து விடும், வாடி போல பந்தலிக்கு.
அத்தா அத்தா இங்க வாங்கத்தா.
என்னடி
ஐயோ ஐயோ, எப்ப பார்த்தாலும் இதே நம்ம இருக்கு உங்களுக்கு.
ஏ வாடி, நேரம் ஆகுது.
எங்க எனக்கு இன்னும் ஆசை அதிகமாயிடுச்சுங்க.
என்னடி ஆசை உனக்கு?
என்னங்க இப்ப மலர் கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா?
ஆமா.
அந்த மலர் எனக்கு போதல. இப்ப நீங்க மறுபடியும் பூலோகம் போகணும், அங்க இருக்க மலரை பறிக்க வேண்டும், மாலையா தொடுக்க வேண்டும். அதை எடுத்து வந்து என் கழுத்துல சூடுங்க.
மீண்டும் ஒரு முறை பூலோகம் செல்ல வேண்டும். அங்குள்ள மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து மாலையாக தொடுத்து வர வேண்டுமா?
ஆமா ஆமாங்க
என்னடா இது, அதுக்குள்ள விடுந்துடி, நேரம் ஆகுதுடி.
அத்தா. அப்படி வந்தா தான் உங்களை ஆசை பேசுவோம், பந்தனிக்கு போகலாம். இல்லைன்னா இல்ல போங்க.
இல்லைன்னா பேச மாட்டீங்களா? சரி, அப்படி என்றால் இப்போது நான் பூலோகம் செல்கின்றேன், நீ சென்று வா. ஆமா, போயிட்டு வா, போயிட்டு வா.
அப்படியா அத்தா? சீக்கிரம் வந்துருங்க.
என்னடா இது, மலரை சூடிய உடனே அந்த மலர் மீது மீண்டும் ஒரு ஆசை வந்து விட்டதா? திருப்பிட மீண்டும் பூலோக செல்லுங்கள், அங்குள்ள மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டாலே. சரி, என்னோட வர வேண்டிய தோழர்களுக்காக நீ டேய் அறிவு அன்பே.
டேய் காத்து போடா முண்டகண்ணா.
போய் எங்கனா சாவுடா போடா.
அட போடா கோகலை.
என்ன வரைய பார்க்க வந்துட்டீங்க? யார உங்களை வேண்டாம்.
ஏய் உன்னதாடா போடா.
ஏய் ஏடா எப்ப வந்தாலும் சண்டை போட்டு தான் வருவியா?
என்னங்க அவ்வளவு எனக்கு ஓரமா உட்கார கூடாதியா?
ஏண்டா ஓரமா தான் உட்காருங்க வேண்டா.
எடுத்துட்டாரு பில்தடிக்கு பயில்வான் பிச்சுக்கிட்டே தான் உட்காரு வருவாரு.
சரி சரி. டேய், என்னுடைய மனைவியிடம் மலரை கொடுத்த உடனே பந்தலிக்கு போகலாம் என்று அழைத்தால் அந்த மலரை வைத்த உடனே அந்த மலர் மீது மீண்டும் ஆசை வந்து விட்டதா?
ஆமா, மலர் மீது அம்மாவுக்கு மீண்டும் ஆசையா?
ஆமா, மீண்டும் ஒரு முறை பூலோக செல்லுங்கள், அங்குள்ள மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து வாருங்கள் சொல்லிவிட்டார்.
அதனால என்ன செய்ய போறீங்க? பூலோகத்து மலர் மீது மீண்டும் அம்மா ஆசைப்பட்டுட்டாங்க.
ஆமாண்டா,
அதனால பூலோகம் சென்று மீண்டும் மலரை கொண்டு வர வேண்டாம். புறப்படுவாயா?
வாங்கடா போகலாம்.
ஓம் நம சிவாய கலவர நம சிவாயனே, ஆளுமை படைத்த துய்யனே அருள் தையனே கலவர நம சிவாயனே.
இகமதிலே எனக்கு துணைவர் ஒருவர் இல்லை. இகமதிலே எனக்கு துணைவர் ஒருவர் இல்லை. அகவதி புரிய செய்வா அருள் புரிவாய் ஐயனே நீ அகமரு நமச்சிவாயனே. சம்போ மகாதேவா. இந்த கானகத்திலே அருந்தவம் செய்யும் எனது பெயர் தான் கும்பரிஷி. கும்பரிஷி என்று சொல்வார்கள். தினந்தோறும் அந்த ஈசனை காண வேண்டும். அகோர தவம் செய்து கொண்டிருக்கிறேன். இன்று பூஜைக்கு தேவையான மலர்களையும் சுத்தமான நீரையும் கொண்டு வர வேண்டும். இப்போதே புறப்படுகிறேன். மலர் சோலைக்கு சென்று மலரையும் தடாகத்திற்கு சென்று நீரை கொண்டு வருகிறேன். ஓ, என்ன இது ஆச்சரியம்! மலரை யாரோ பறித்திருக்கிறார்களே, யாராக இருக்கும்? இந்த மலரை பறித்தவர் யார்? இந்த மலரை பறித்தவர் யார்? ஆண்டவா, என் தவ நிலை கெட்டுவிடுமே. சரி, மலரை பறித்து விட்டார்கள். தடாக சென்று சுத்தமான ஜலத்தை கொண்டு வரலாம். ஓ, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது! மலரை பறித்திருக்கிறார்கள், ஜலத்தை அசுத்தம் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்று போக மீண்டும் இந்த தடாகத்தில் நீராடினால் அவர் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக வேண்டும், பெண்ணாக இருந்தால் ஆணாக போக வேண்டும். படுத்தே.
அன்பே, பூலோகம் வந்தோம், மலரை பறித்தோம், மாலையாக தொடுத்து விட்டோம்.
ஆமாங்க, உண்மைதான். மாலையாக கொடுத்து விட்டோம்.
ஆமா, அதனால் இப்போதே போக வேண்டும்.
எங்க?
அதற்கு முன்பதாக இந்த மலரை பறித்ததால் உடம்பெல்லாம் அசதியாக இருக்கிறது. அதை பார்த்தால் ஒரு தடாகம் தெரிகிறது.
ஆமா.
அந்த தடாகத்தை சென்று நான் நீராட போகிறேன். போகலாம்.
ஏங்க, நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு குளிக்க மாட்டேன், மறுபடியும் மறுபடியும் குளிக்கிறது கூப்பிட்டுக்கிறேன்.
ஏய், நான் குளிக்க போறது எதுக்காக இருக்கிறேன்னா, என்னோட வந்தவர்கள் நீங்களும் கஷ்டப்பட்டீங்களே, அதனால கூப்பிட்டேன்.
ஆமா,
கூப்பிட்டு போங்க.
அப்பப்ப குளிச்சாக்க உடம்பு ஊத்து வாசனை வரும்.
சரி, விடு விடு. அப்படி என்றால் நான் நீராடி விட்டு வருவதில் இதே இடத்தில் தான் இருக்க வேண்டும்.
நீங்க நீராடி விட்டு வர வரை இதே இடத்துல காவல் இருக்கிறோம். மூன்று பேரும் ஒன்று சேர்ந்தவங்க தான் பின்னுல போகணும்.
விண்ணுக்கு செல்ல முடியும். போயிட்டு வரட்டுமா?
போய் வாங்க ஐயா.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேனே ரேவதி, உன்னை பார்க்கவே முடியாதா ரேவதி? பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியது.
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியதே.
செய்த லீலை என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா என்ன?
செய்த லீலை என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா என்ன?
கண்ணியன ரேவதிக்கு கணவன நான் இருந்தேன்.
கன்னியா தேவதைக்கு காதலனாய் வாழ்ந்து வந்தேன்.
கன்னியா ரேவதிக்கு காதலன நான் இருந்தேன்.
தேவதைக்கு காதலனாய் வாழ்ந்து வந்தேன்.
கைலை நாதா செய்த லீலை என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா என்ன?
காலம் என்ன கைலை நாதா செய்த லீலை என்ன? கண்ணே ரேவதி, உன்னுடைய வார்த்தையை கேட்டு மீண்டும் பூலோகம் ஓடோடி வந்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து மாலையாக எனக்கு சூட ஓடோடி வர வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். ஓடோடி வந்து மலர்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து இந்த நீரோடையில் நீராடிய உடனே ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேனே ரேவதி. ஆசை மனைவி அன்பு மனைவி என்பதற்காக உன்னுடைய வார்த்தையை கேட்டு ஓடோடி வந்தேன். இருந்தாலும் 27 மனைவிகளை மணந்தேன். உன்னுடைய வார்த்தை இதுவரையிலும் தட்டி கழித்ததே கிடையாது ரேவதி. என்னுடைய நிலைமையை பாரு ரேவதி. உயிரே உயிரே அழைத்ததென்னே, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்னே.
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து வந்ததென்ன?
உயிரே உயிரே அழைத்ததென்னே, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்னே. என் கீதம் உந்தன் காதில் வீசுமா, என் வானம் உந்தன் பக்கம் வருமா, கங்கை எந்தன் வாசல் வருமா, வானம் நீதான் ஓடி செல்லும்.
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைத்ததென்ன?
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததும் சொல்லி வருகிறாய்.
நீ தோன்றினாய் வேலம்மா நான் வந்ததும்
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததும் சொல்லி வருகிறாய். நடுக்கரையில் நீ மேகத்தில் நின்று விழி ஓரத்தில் வருவாயா, என்னை ஒரு முறை தொடுவாயா உறவே.
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைத்ததென்ன?
உன் கீர்த்தனை கண்ணீரே ஆராதனை. காற்றெங்கிலும் உன் கீர்த்தனை கண்ணீரிலே ஆராதனை. என் சொர்க்கத்தில் உன் வாசனை, என் ஜீவனில் உன் வேதனை. நான் தேடினேன் என் கண்ணனை, புயல் சூழ்ந்ததே என் கண்களை. நான் வேருக்கு மறைவதில்லை, என் வேருக்கு வழிவதில்லை, பொன் வானம் முடிவதில்லை உயிரே.
உயிரே உயிரே அழைத்ததென்ன?
கண்ணே ரேவதி, உன்னை எப்பொழுது வந்து பார்ப்பேன் பார்ப்பேன் என்று நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் இப்படியே அழுது கொண்டிருந்தாலும் எப்படி? என்னுடன் வர வேண்டிய இரு காவலர்கள் காணவில்லை. இதே இடத்தில் இருந்தால் மூவரும் ஒன்றாக சேர்ந்து செல்வோம் என்று சொன்னோம். யாருமே காணவில்லையே. காவலா!
மச்சான் போய் சித்தப்பா சவுதி சரவபாடிய.
என்னடா இது?
என்னடா கூத்தாடிக்கு முறையில போய்கிட்டு கலையிலடா.
என்ன நீ மேல என்னமா விடுங்கடா. சரி விடு, எங்கடா நம்ம எஜமா ஆள ஒன்னும் ஆள எங்க போயிரு
கராவத்துக்கு போயிட்டு வரேன்னு போனாரு. இது வரையும் ஆளைய காணுமே. என்ன சொல்லி ஏதாச்சும் தெரியாதுடா. விண்ணுலக போறதுக்கு நமக்கோ வழி தெரியாது. என்ன பண்றது? உனக்கு வழி தெரியுமா?
எனக்கு எப்படா தெரியும்? நம்ம மூணு பேரும் ஒன்னா தான் வந்தோம். அவர் இருந்தா தான் போறதுக்கு.
எங்க போய்
இதுக்கப்புறம் பூலோகத்துல இருந்து எப்படி போறதுக்கு தெரியல.
என்ன இருந்து
பூலோகத்துல இருந்து
வாய் நாக்க வைடா நாக்க வைடான்னு கேக்குறியா? பேசிக்கிட்டு இருக்கிற மேல கை வைக்கிறேன்.
நான் எப்படா உங்களை கையில் கம்மி நானே
ராஸ்கல் பலால் பலால் குத்துவேன். நானே விண்ணுலகத்துக்கு எப்படா போறதுக்கு வழி தெரியாது முடிச்சுக்கிறேன். சும்மா என்ன
டேய் பிழுக்குன்னு வச்சு தும்முடே என்னடா பண்ண பேசிக்கிற நீ மேல அடிச்சுக்கல.
விழுக்குண்டா பழுக்குன்றா?
என்னடா வயிற்று கம்ப்ளைண்ட் நாடிக்கல கம்ப்ளைண்ட்.
யார் யார் அடிச்சதியா? டேய் மேல கை வைக்க வைக்கணும்.
நான் என்ன ஒண்ணு
அந்த இடத்துல வைக்கூடா செத்தனா பலால் பலால் குத்துவேன்.
டேய்
என்னதா சும்மா வந்து பின்னால கை வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்?
டேய் நீ ஆம்பளை நான் ஆம்பளை, ஏன் பின்னாடி தடிக்கிறேன்மா?
யார் தடவுத்தியா? சத்தியமா உங்க அம்மா கட்டிக்கிற மாதிரி நான் கை வைக்கிறேன்.
எங்க அம்மா நீ என்ன
என்ன போய் சந்தேகப்படுற?
உன்னை என்ன நான் சந்தேகப்படுறேன்? நம்மளையா?
ஏடா
மிச்சா நானும் உன்னை அடிக்கல.
நீ என்ன அடிக்கல, நானும் உன்னை அடிக்கல, அப்ப யாரா இருக்கா?
ஆமா, யாரும் தெரியலையே.
யாரு? ஐயோ
ஐயோ
ஐயோ பேய, ஐயோ பேய, பேய, நீ பேய, நீ பேய.
என்னது? எனக்கு வரலடா, எனக்கு வரலடா. இப்பதான் கொட்டா பின்னாடி போய் வந்தேன்.
நீ என்ன பேய் பேய் அது வரல வரலன்னு என்னத்த பேய் சொல்றா?
என்னது கொட்டா பின்னாடி போய் வந்தா?
பேய் பேய் நீ
நீ பேயா பிசாச்சான்ற, நான் இப்பதான் போய் பேய்ட்டு வந்தேன்ற.
டேய், ஏய் பேயோ பிசாசு என்ன கேக்குற?
ஓ my God.
என்ன என்ன?
ஏடா பேய்க்கெல்லாம் வந்து வான வழியா தான் போகுமா?
ஆமா,
ஏன்னா கால் இருக்காது, பூமியில் நடக்காது சொல்லுவாங்க.
ஆமா.
கால் இருந்தா பாரு,
ஏமா துணி தூக்கு. இல்லம்மா துணி
அல்ப சவகாசம் நிறைய இருக்குது.
கால்றா கால்றா கால்றா.
கால்ரா உனக்கு வந்து வாங்கி பேசுங்க.
எனக்கு வரலையடா.
ஆமா, தூக்கின்னு போய் வச்சிடுறா.
கால் இருக்குதா?
இருக்குது இருக்குது.
அப்படின்னா பேய் இல்லையா?
பேய் கிடையாது, பெண்டாது.
பெண்தானா? மச்சான் ஒரு முக்கியமான விஷயம், உன் மண்டாட்டி அரைப்பறக்க போனாலே கதவு பூட்டி சாவி நீ எட்டாந்தியா?
ஏதோ தெரியாம வந்துட்டு போறோம். என்ன என்ன? ஆமா ஆமா, ஒரே சாயத்தை வச்சுக்கிறேன்.
அவ அரை மணி நேரம் வீட்டுக்கு வந்துக்கிறான்.
என்ன சார்?
சாவி எட்டா சொல்லி உனக்கு சொல்லி அனுப்பிச்சாலாம்.
ஆ ஓ சரிங்களா?
போய் குத்துவா போ.
யாரும் பாரு, வயிற்று பார்த்து சொல்லி
நான் சொல்லிக்கிறேன் போனி.
ஏண்டா என்னடா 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 ஆச்சு உனக்கு?
அவன் போயிட்டாடா.
அவன் எப்போ போயிட்டான்?
ஆஹா ஆஹா ஆஹா, உலகத்திலே எப்படியோப்பட்ட பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன்.
ஏண்டா வாடா, பார்த்திருக்கிற.
உன்னை போன்ற அழகான பெண்ணை நான் இதுவரையிலும் கண்டதே கிடையாது.
ஐயோ வந்துட்டாடா வந்துட்டாடா.
பெண்ணே,
என் முன்னாடியே சொன்னா, என் முன்னாடியே சொன்னா எல்லாத்தையும் கேட்டேன்.
இப்ப என்ன பக்கத்து வீட்டுக்கார மண்டாட்டி சொல்லுவா, உன் மண்டாட்டி தானே சொன்னா. போடா வா, அப்பப்போ வராத போடா.
கூட்டிட்டு வரேன், பார்த்து சொல்லு, போய் சொல்லு.
என்னடா ஆச்சு உனக்கு?
உன்னை பார்த்ததும் எனக்கு அப்படியே லவ் கவுக்குது.
பார்த்ததும் கவுக்குது. அதனால
கண்டுபிடிச்சு ஒரே ஒரு முத்தா. மாமா மாமான்னு கூப்பிட.
யாருடா கேட்கிற? அட பாவி, நான் யாரும் தெரியா, நீ அப்படிலாம் பேச மாட்டேடா.
ஏ நீ தான் அழகான பெண்ணு, தெரியா எனக்கு கண்ணு.
பெண் அட பாவி, என்னால முத்தெல்லாம் தர முடியாது, சொல்றதை கேளுடா.
ஒரே ஒரு கிஸ். இந்நேரம் அந்த ஆயா கேட்டாவே கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கு இப்ப கேளு. உனக்கு ஆயாத்தா ஊருக்கு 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 ஆயாத்தா மாட்டான்.
யாருக்கு ஆயா?
உனக்கு
வாத்தா இன்னைக்கு வைக்கிறது உனக்கு பாயா.
யாருக்கு
ஏய், என்னை கண்டுபிடிச்சு ஒரே ஒரு முத்த தர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாதுடா.
என்னதியா பாயா பட்டி முண்டை மூட்டு சொத்தி அடி ஏறி கேட்டேன்.
ஆஹா என்ன இல்ல கேட்டேன், என்னால தர முடியாது சொல்றது வேண்டாம்.
ஒரே ஒரு முத்து தானே கேட்டேன். ஒரே ஒரு முத்தம் அறிவுலாம் சொல்ற, அது மட்டும் செய்ய மாட்டுற.
ஏண்டா அது நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என்கிட்ட அப்படி பேசவே மாட்டேன்.
நீதான் அழகான பெண்ணு, தெரியாடு கண்ணு.
அழகான பெண்ணுன்றது தெரிதான். நான் சொன்னா எப்படின்னா நடந்து எனக்கு பயமா இருக்குது.
உன் அழகை இன்றைக்கெல்லாம் வர்ணிக் கொண்டே போகலாம்.
ஆஹா.